வேதவசனம் சொல்கிறது, ஆயக்காரனும் பரிசேயனும் தேவ சமூகத்தில் ஜெபித்த போது ஆயக்காரன் ஆலயத்துக்கு வெளியே, பரிசேயன் ஆலயத்துக்கு உள்ள. தேவ சமூகத்தில் ஜெபிக்கிற ஆண்டவர் அந்த ஆயக்காரனை போல இல்லை. ஆண்டவர் நான் வாரத்துக்கு 2 முறை உபவாசிக்கிறேன், தசமபாகம் கொடுக்கிறேன், காணிக்கை செலுத்துறேன் எல்லாம் சொல்லி ஜெபித்தான். ஆனா தூரத்துல இருந்த ஆயக்காரன் வானத்துக்கு கண்களை ஏறெடுக்க துணியாமல் மார்பில் அடித்துக் கொண்டு பாவியா என் மேல கிருபையாயிருந்து சொன்னபோது வேதவசனம் சொல்லுகிறது, அவன் அல்ல இவனே, அவன் அல்ல இவனே. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் அல்ல இவனே அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப உள்ள பரிசேயன், வெளியே ஆயக்காரன். தூரத்தில் இருக்கிறவனை தான் அவன் அவன் அப்படி சொல்லுவோம், பக்கத்துல இருக்கிறவன் தான் இவன் இவள்னு சொல்லுவோம். அப்படின்னா ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஆயக்காரன் பக்கத்துல நின்னுட்டு அவன் அல்ல அப்படிங்கிறாரு. அப்ப சர்ச்சுக்குள்ள இருந்த ஆண்டவர் எங்க வந்துட்டாரு? சர்ச்சுக்கு வெளியே வந்துட்டாரு. தாழ்மை எங்க இருக்கோ அங்கதான் ஆண்டவர் இருப்பார். சர்ச்சுக்கு உள்ள கூட இருக்க மாட்டார், வெளியே போயிருவார்.
அல்லேலூயா சொல்லுங்க.